வணக்கம், நான் ரசனை. இன்றைய சிறுகதை வேறு வேறு அணில்கள். எழுதியவர் திரு vannadasan. சிலம்பாயி இப்படி பூ போல வந்து நிற்கிறாள். போகன்விலா செடியின் அடித்தூர் காட்டுக் கொடிகளைப் போல திருகி வளர்ந்து அதன் நிழலிலேயே பதுங்கி இருக்க, ஒரு நெளிந்த தாறுமாறான வட்டத்தில் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த மூன்று வண்ணத்து பூச்சிகளை மட்டும் நெடுநேரமாக பார்த்து கொண்டிருந்தவனுக்கு பேச்சு துணைக்கு ஒருத்தி, அதுவும் இந்த வீட்டுக்குள் எவள் வந்து பெருக்குமாறை எடுத்து கூட்டுகிறான்னு பார்க்கேன் என்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னால் சொல்லிவிட்டு போன சிலம்பாயி வந்திருப்பது இன்றைக்கு முழுவதும் புஸ்தகத்தை படித்துக்கொண்டு நாற்காலியோடு தைத்து போட்டது மாதிரி கிடக்க வேண்டியவனுக்கு பெரிய மாறுதல் தான். அந்த ஆச்சரியம் தெரியும்படியான குரலிலேயே உள்ளவா சிலம்பாயி என்று சப்தம் கொடுத்தேன். ஆமையா என்று சொல்லும்போது கேட் திறக்கிற சத்தமும் அவளுடைய குரலின் மேல் விழுந்தது. வெற்றிலை போட்டிருக்கிறாள். சாராயம் குடித்திருக்கிறாளா என பேச்சு கொடுக்கும்போதுதான் தெரியும். வெற்றிலை லேசான சாராய வாசனை. சிலம்பாயிடம் கேட்டால் சுவர் முட்டி அல்லது பழரசம் என்று பேர் சொல்லுவாள். இந்த சிரிப்பு மூன்றும் இல்லாமல் அவள் இல்லை. இது தவிர அவளுடைய கைப்பிள்ளையும் துப்புரவு காரியத்திற்கான பிரம்பங்கூடையும் இருக்கும். கூடையையும் செருப்பையும் ஒரே இடத்தில் வைத்தால் என்ன ஆகிவிடும்? சிலம்பாயி ஒருபோதும் அப்படி செய்வதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடம் வைத்திருக்கிறாள். செருப்பை தென்னை மரத்துக்கு பின்பக்கம் மறைவாய் போகன்வில்லா செடிக்கு அடியில் கழற்றி போட்டுவிட்டு அங்கே இருந்து இந்த பக்கம் வந்து கொய்யா செடிக்கு அடியில் கூடையை வைப்பாள். இதை அங்கேயோ அதை இங்கேயோ அவள் என்றைக்கும் வைத்ததில்லை. அதே போல வாசல் பெருக்குகிற வாரியலை கக்கூஸ் கழுவ உபயோகிக்கிறதில்லை. எல்லாவற்றிலும் இப்படி திட்டமாக இருக்கிறவள்தான் அன்றைக்கு அப்படி ஒரு சண்டையும் போட்டாள். அம்மா அவங்க இல்லையா? சிலம்பாயி செருப்பை கழற்றி வைத்த பின்பு முதல் கேள்வியாக கேட்கும்போது அவளுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. நானும் சிரித்து கொண்டே சொன்னேன். ஏன் மல்லுக்கு நிற்க ஆள் வேணுமா உனக்கு? போங்க சாமி, வீடு ஆளரவமே இல்லாமல் ஊமையா கிடக்கேன்னு கேட்டேன். பள்ளிக்கூட லீவுக்கு ஊருக்கு போயிருக்காகளாக்கும். அப்ப தெரிஞ்சுக்கிட்டு தானே கேட்குற? எதை சாமி தெரியாம செஞ்சு போட்டோம், எல்லாமே தெரிஞ்சு செய்கிறது தான். இந்த பதிலில் சிலம்பாயி சட்டென்று இதுவரையில் இருந்த கிண்டலை எல்லாம் தாண்டி வேறிடத்துக்கு போயிருந்தாள். கேள்விக்கு பிந்திய சிறிய இடைவெளியில் மறக்க முடியாத யூகங்களுக்கு அனுமதித்து சற்று குனிந்திருந்தாள். அன்னைக்கு அம்மாவுங்க கைமாத்தா ரூபா கெட்டதுக்கா என்ன சண்டை பிடிச்சாங்க? எதுக்குன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
எதையும் கோக்காமல் துண்டு துண்டாக ரிப்பன் பறக்க விடுவது போல சிலம்பாயி சொல்லிக்கொண்டே போனாள். அவள் இன்னும் கீழே குனிந்தபடி இருந்தாள். தரையில் காக்கை நிழல் பறந்து போய் தெருவில் விழுந்தது. தென்னை மரத்தில் சரசரவென்று தலைகீழாக அணில் இறங்கி தரைக்கு ஒரு சான் உயரத்தில் நின்று தீவிரமாக பார்த்தது. வெயிலுக்கு எல்லாம் கட்டுப்பட்டிருக்க பின்னால் நிற்கிற இலவ மரத்தின் தெரியாத ஒரு கிளை அக்கா என்று விம்மிக் கொண்டு எய்த கருப்பு குரல் எங்கிலும் செருகியது. உண்மை எந்த கைத்தாங்கலுமின்றி நடந்து போவது போல அவள் சொல்லிவிட்டாள். சிலம்பாயி அடுத்த மாத சம்பளத்தை இந்த மாதம் கேட்பதும் இதுதான் கடைசி தரம் என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு தடவையும் கொடுப்பதும் எல்லாம் வழக்கமாக நடப்பது. என்னையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டே சிலம்பாயி கேட்டாள். ஏங்க ஐயா, அம்மாவுங்க கொடுக்குற 4 ரூபாயை வாங்கிக்கிட்டு கப்பல் ஏறி சீமைக்கா வயிற போறேன்? அவள் கேட்பதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் நான் சொல்வேன், இவ்வளவு பேசிவிட்டு நீ ரூபாயை கண்டா வேணாம்னு சொல்லிட போறியோ? சுழுவா நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா தூத்து பெருக்க ஆள் இல்லாம நீங்க தான் தவியா தவிச்சு நிக்கணும். ஒன்றும் நிற்காது. உனக்கு கொடுக்கறத இன்னொருத்தருக்கு கொடுத்தா சொடக்கு போட்டுக்கிட்டு ஆள் வரும் பார்த்துக்க. வந்த பிறகுலாம் சிலம்பாயி அருமை தெரியும். கூட்டி பெருக்குன தரையில ஒரு குத்துச்சோறு வச்சு சாப்பிட்ற மாதிரி கண்ணாடியாலாம் இப்ப நான் வச்சிருக்கேன். பச்சை புள்ள உள்ளங்கை செவக்காம தவழ்ந்து போகலாம். ஒரு கல்லு முள்ளு இல்லாம அப்படியெல்லாம் வச்சிருக்கேன். 40ஆ 45ஆ என நிதானிக்க முடியாமல் முகம் மாறி மாறி இலகிக்கொள்ள வார்த்தை பளிச் பளிச்சென்று சந்தோஷமாக வரும். வார்த்தை வருகிறபடிக்கே வேலையும் இருக்கும். அன்றைக்கு முழுவதும் எத்தனை இலை உதிர்ந்ததோ அதுதான் கிடக்கும். முந்தின நாள் கிழித்த தினசரி காலண்டர்த்தால் ஜன்னல் வழி எரிந்த மாத்திரை தகடு இன்றைக்கு இருக்காது. வவ்வால் கடித்த கொய்யா கிடந்ததென்றால் அது முந்தின இரவில் விழுந்ததாக மட்டுமே இருக்கும். துட்டுக்கு செய்கிற வேலையா இது? அம்மா உங்க தர 4 ரூபாயை வச்சு கைப்பிள்ளைக்கு தினம் ரொட்டி வாங்கி போட முடியுமா? இல்லை சீனி அம்மாவுக்கு உள்ளங்களுக்கு சங்கிலி பண்ணி போட முடியுமா? பேசாம நிழல்ல வீட்டுக்குள்ள உட்காந்து தக்காளி கூட பின்னிக்கிட்டு கிடக்கிறவ எல்லாம் உச்சாணியில ஏறி போய் உட்காந்துட்டாங்களா? வீட்டில் இருக்க இருக்க அடிதான், உததான், கச்சராதான். ஒரு திருப்பு கழுத்தை கட்டிக்கிட்டு சினிமா பார்த்துட்டு வந்தா மட்டும் ஆயிருச்சா? மறுபடியும் வீட்டுக்கு தானே வரணும். வீட்டில் என்ன இருக்கு அப்படி இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கிற மாதிரி? இப்படி வெளியில் வந்தாலாவது கூட 4 சனம் 2 செடி கொடி கண்ணில் முகத்தில் படும்.
சிலம்பாயி செடி கொடியை பற்றி எல்லாம் பேசுகிறது ஆச்சரியமான ஒன்று. 3 நேரம் சாப்பிடுகிறவர்களுடன் மட்டுமே சம்பந்தப்பட்டதுதான் இந்த பூ செடி கொடி விஷயமெல்லாம் என்று சட்டம் ஒன்றுமில்லை என தோன்றும்படி நடந்து கொண்டிருக்கிறாள். தந்தி ஆபீஸ் கட்டிடத்தில் உள்ள மயில் மாணிக்கம் கொடி வீசி உரக்கடக்காரர் வீட்டு முகப்பில் நட்சத்திர சிவப்பில் பூத்திருப்பதற்கும் டிஎஸ்பி வீட்டு கல்வாலை வரிசையாக எதிர் வீட்டில் முளைத்திருப்பதற்கும் அவள்தான் காரணம். மற்றவை எல்லாமாவது பூக்கிறவை. எங்கள் வீட்டுக்கு அவள் கொண்டு வந்து கொடுத்தது ஒரு செடி. பார்ப்பதற்கு செங்கீரை தண்டு மாதிரி இருக்கிற அதை அவள்தான் பேப்பர் மில்காரங்க வீட்டில இருந்து கொண்டு வந்தாள். ஒடிச்சு வச்சாலே வளர்ந்துரும்னு சொன்னாங்க பேப்பர் மில்லு வீட்டம்மா. இங்க நான் நட்டு வச்சு பார்ப்போமா என்று அவள் சொல்லும்போது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் அவள் நம்பியபடியும் சொன்னபடியும் கருஞ்சிவப்பு இலைகளுடன் மிகவும் வித்தியாசமாக அந்த தாவரம் வளர்ந்ததை பார்த்துவிட்டு சிலம்பாயி சொன்னாள், இப்படி குளிச்சையா திமிருக்கிட்டு நிக்கிறத பார்த்தா இது மலங்காட்டுல அருவிக்கரையில வளர்ற ஜாதியா தெரியுது. இங்கே உள்ள செடியெல்லாம் கையை கட்டிக்கிட்டுலாம் நிற்கும் ஒரு மாதிரியா. இந்த அபிப்பிராயத்தின் வலுவான ஈர்ப்பில் படித்து கொண்டிருந்த ஆங்கில தினசரியை ஒதுக்கி கொண்டு அவளை பார்த்ததும் அவள் சரிதானே என்கிற மாதிரி என்னை பார்த்ததும் எல்லாம் சந்தோஷமாயிருந்தது. ஷேவ் பண்ணி கொண்டிருக்கும் போது பையனுடைய காலணிக்கு பாலிஷ் போடுகையில் என்று அநேக காலைகளில் சந்தோஷமான ஒரு பகுதியாக சிலம்பாயியும் இருந்தாள். சந்தோஷம் குறைய ஆரம்பித்ததெல்லாம் தன்னுடன் தன் கைக்குழந்தையை கூட்டிக் கொண்டு வருவது போலவே மூத்த மகள் சீனியம்மாவையும் கூட்டிக் கொண்டு வர தொடங்கிய போதுதான். சிலம்பாயி வேண்டவே வேண்டாம் என்று சொல்ல இவள் சொல்வதற்கு எதிராக செய்வதையே பழக்கமாக கொண்டிருந்த லவடாண்டி அவனுடைய தங்கச்சி மகனுக்கு சீனியம்மாவை கட்டி வைக்க முதலில் அப்பா சொல்படி சந்தோஷமாகவே முறைப்பையனை கட்டி கொண்ட சீனியம்மாள் ஒரு 7-8 மாதம் மட்டுமே அவனுடன் இருந்துவிட்டு பிடிக்கவில்லை என்ற ஒரே சொல்லோடு திரும்பி வந்து விட்டாள். சீனியம்மாவுக்கு மிஞ்சி போனால் 16-17 தான் இருக்கும் என்றாலும் அது இந்த காலத்து 16-17 என்று சொல்லும்படி பார்வையும் நடவடிக்கையும் இருக்கும். அக்கா இடுப்பில் தங்கச்சி இருப்பதை பார்த்தால் சிலம்பாயிதான் பேரம்பேத்தி எடுத்துட்டாலோன்னு நினைச்சேன் என்றுதான் அநேகம் பேர் சொன்னார்கள். அப்படி தோன்றும்படியாக சிலம்பாயியுடன் சீனியம்மாளும் வந்து கொண்டே இருந்தாள். அவளை எதுக்கு புறத்தாலேயே கூட்டிக்கிட்டு அலையுத, வீட்டில் இருக்க சொன்னா என்ன? யாரோ கேட்டிருப்பார்கள் போல. வீட்டில் என்ன உழப்பான பொங்கி வடிகஞ்சி வலிஞ்சு ஓடிக்கிட்டா இருக்கு, குடிச்சுக்கிட்டு அக்கடான்னு படுத்து கிடக்கிறதுக்கு. போங்க சாமி, இங்கே வந்தாலாவது பருக்கையும் தண்ணியும்னாலும் ஆளுக்கு 2 மடக்கு பகுந்து குடிச்சுக்கிடலாம்.
சிலம்பாயி அப்படி சொல்லி வாயை அடைத்து விட்டாள் என்றாலும் அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சீனியம்மா பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் வேறெப்படியெல்லாமோ ஆகிவிட்டது. சீனியம்மாவுக்கும் ஒரு சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் ஆதியிலிருந்தே பழக்கம் என்று முதலில் பேச்சு வந்தபோது கூட ஒன்றுமில்லை. சினிமா கொட்டகையை விட்டு வரும்போது சீனியம்மாவை முன்னிட்டு அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் இன்னொரு இளந்தாரி பையனுக்கும் அடிதடி வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரை போனதாக தெரிந்ததும், இனிமேல் சிலம்பாயியை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு லாயக்கில்லை என்று மிகவும் பாதுகாப்பான ஒரு யோசனை இந்த வரிசையில் உள்ள பெண்களிடம் உண்டாகிவிட்டது. இப்படி தீர்மானித்து கொண்டு விட்ட மறுநாளோ இரண்டாம் நாளோ தான் சிலம்பாயி இங்கே சண்டை போட்டதும் சண்டை முற்றி அவளை நின்று கொள்ள சொன்னதும் எல்லாம் நடந்தது. ஒழுங்காக கழுவி விடுறதா இருந்தா கழுவி விடு, இல்லாட்டி நின்னுக்க என்றுதான் பின்னால் பேச்சே ஆரம்பித்தது. சிலம்பாயி பதில் சொன்ன மாதிரி தெரியவில்லை. தண்ணி ஊத்துங்கம்மா என்ற குரல் வந்தது. பிரஷ் தேய்க்கிற சரசரப்பு, சலார் சலார் என்று தண்ணீர் வீச்சு, அடங்கினது மாதிரி பினாயில் வாசனை. தொட்டி தண்ணி பூராவும் உனக்குத்தான் சரியா போகும் போல. மறுபடியும் உசுப்பி விடுகிற குரல் தொட்டி பக்கத்திலிருந்து. சிலம்பாயிக்கு நிஜமாகவே அதிக பணம் தேவைப்பட்டிருக்க வேண்டும். 20 ரூபா இருந்தா வேணும்மா, சம்பளத்துல கழிச்சுக்கிடுங்க. கேட்குற நேரம் எல்லாம் உருவி உருவி கொடுக்க இங்க என்ன அச்சடிக்கவா செய்யுது? மாசம் மாசம் முழு சம்பளத்தை கூட பிடிச்சுக்கிட்டா சரிதான், ரொம்ப அவசரம். 20 ரூபாயை தூக்கி உன்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் உனைய தேடி யார் அலையிறது? 10 ரூபாயாவது கண்டிப்பா தரணும், இல்லேன்னு சொல்லிப்புடாதம்மா. 10 பைசா கூட இல்லை. இந்த இடத்தில் சிலம்பாயி காயம்பட்டு விட்டாள். பிச்சைக்கு வந்தா நிக்கிது உன்கிட்ட? பாடுபடுறவ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கேட்டா உண்டு இல்லைன்னு அமர்ந்த வார்த்தையா சொல்லாம இது என்னம்மா பெரிய பேச்சு? எப்படி பேசணும்னு நீ ஒன்றும் சொல்லி கொடுக்க வேணாம், போய் சேரு. பின்ன இங்கேயே வா காத்து கிடக்க போறோம். இந்தாங்க இவகிட்ட 4 ரூபாயை கொடுத்து அனுப்புங்க, இவ இல்லாட்டி வாக்கா. இந்த இடத்தில் நான் ரூபாயுடன் சேர்ந்து கொள்ள சிலம்பாயி அதற்கப்புறம் எதுவுமே சொல்லாமல் ரூபாயை வாங்கி கொண்டு போய்விட்டாள். எங்களைப் போலவே அவளுடைய மகளை உத்தேசித்து இந்த வரிசை வீட்டில் 4 பேருமே நிறுத்திவிட அதற்கப்புறம் வெகு சீக்கிரமாகவே மூக்கம்மாள் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டாள். மூக்கம்மாள் வருகிறதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. என்றைக்காவது பப்பாளி இலையில் மிஞ்சின சோற்றை குத்துக்காலிட்டு உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். மாரியம்மன் கோவிலுக்கு மூக்கம்மா அக்கினி சட்டி எடுத்து போனதாக சொன்னார்கள். இவ்வளவு அமைதியானவளும் அக்கினி சட்டி உக்கிரமும் எப்படி பொருந்தி கொண்டது என்று தெரியவில்லை. இந்த அமைதிக்கு சரியாகத்தான் வேலையும் இருந்தது. ஒன்றும் சுகமில்லை.
பேசத் தெரியாத அப்பாவி வேலைக்காரி கிடைப்பதை விட வேலையில் சுத்தம் இந்த காலத்தில் முக்கியமா என்று நாங்களும் பழகிக்கொள்ள அநேகமாக சிலம்பாயியை மறந்தே போன ஒரு தினத்தில்தான் இப்படி அவள் வந்து நிற்கிறாள். அதுவும் எப்பேற்பட்ட சொல்லுடன். எதசாமி தெரியாம செஞ்சுபுட்டோம், எல்லாமே தெரிஞ்சு செய்யதுதான். அவள் குனிந்திருப்பதையே பார்த்திருக்க பார்த்திருக்க இதுவரை அவளை பார்க்க முடியாத நாள்களின் கனத்தை எல்லாம் அவள் முகம் தாங்கியிருப்பது போல இருந்தது. வெற்றிலை சாறு கசிகிற அந்த கடைவாயில் சொல்லாமல் நிறைய விஷயங்கள் தேங்கி இருப்பது போல ஒரு சின்னஞ்சிறு எச்சில் குமிழ் உதடு அமுங்கி பொருந்திய கோட்டில் துடித்து கொண்டிருந்தது. வேற என்ன சிலம்பாயி என்றேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்லையா என்று கேட்டு சிரித்தாள். ஒன்றும் சொல்லாதபடி அவளின் முதிர்ந்த பார்வையை என்னிடமே தங்கும்படி அசையாமல் வாங்கி கொண்டிருந்தேன். வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, இந்த மூக்கம்மா மாப்பிள்ளைக்கு நேற்று ராத்திரி மாரடைப்பு மாதிரி வந்து பொழைக்க மாட்டாமன்னு பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. நல்லதோ கெட்டதோ அந்த அப்புறாணி வேலைக்கு வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகும். வீட்டோட வீடா இருந்த பக்கத்துலையும் எல்லாத்தையும் கழுவி பெருக்கிட்டு போயிடுவோம்னு பட்டுது. ஏதோ அவளுக்கு நம்மால ஏண்ட உதவி. மிக அதிகமாக உதிர்ந்து கிடந்த அசோக மரத்து சருகுகளில் நடந்து அவளுடைய அடுத்த காரியமாக கூடையை வைப்பதற்கு குனிந்த சமயம் சிமெண்ட் நடைத்தளத்தில் குறுக்காக ஓடி வந்து ஒரு அணில் தென்னையில் ஏறியது. சற்று முன்பு சரசரவென்று இறங்கி ஓடியதும் இப்போது மேலே ஏறிப்போவதும் ஒரே அணில்தானா வெவ்வேறா என்று தெரியவில்லை. ஒன்று என்று தீர்மானிக்கத்தான் விருப்பமாக இருந்தது. நன்றி.